மகாவிஷ்ணு பூ உலகத்திற்கு அவதாரங்கள் செய்ய வந்தப்ப ஆதிசேஷன் பதஞ்சலி முனிவரா அவதாரம் எடுத்தார். ஆகாயத்துல இருந்து பூமியில நேரா வந்து ஒரு பெண்ணுடைய பாதத்துல அஞ்சலி செய்வது மாதிரி கைகளை கூப்பிய வண்ணம் விழுந்ததால இவருக்கு பதஞ்சலி அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. பாற்கடல்ல ஆதிசேஷன் மேல சயனித்து கொண்டிருந்த மகாவிஷ்ணு தன்னுடைய மூச்சுக்காற்று உள்ள போகிறப்பவும் வெளியே வரப்பவும் தன்னுடைய மனசுக்குள்ள சிவபெருமானுடைய நடனத்தை தன்னுடைய மானசீக கண்களால பார்த்து ஆனந்தித்து கொண்டிருந்தார். இதனால மகாவிஷ்ணுவுடைய எடை அதிகரிச்சுது. மகாவிஷ்ணுவுடைய தோற்றத்தாலும் அவருடைய திடீர் எடை அதிகரிப்பாலும் வியந்து போன ஆதிசேஷன் அவர்கிட்ட காரணம் கேட்டார். மகாவிஷ்ணுவோ ஈசனுடைய ஆனந்த நடன கோலத்தை வர்ணிக்க தாமும் அதை தரிசிக்க விரும்பினாரு ஆதிசேஷன். விஷ்ணு அவரை பூவுலகில் சிதம்பரம் தலத்துக்கு போய் தரிசிக்க சொன்னார். ஆதிசேஷன் ஒரு ரிஷியின் மகனா பிறக்க திருவுள்ளம் கொண்டார். அதனால அத்திரி முனிவருக்கும் அனுசூயைக்கும் அவர் பிறந்தார். இந்த குழந்தை தான் பதஞ்சலி முனிவர்னு அழைக்கப்பட்டார். இந்த குழந்தை பிறக்கிறப்பவே தன்னுடைய ஆதிசேஷன் உருவம் மறவாம இருந்துச்சு. பாம்புடைய உடலும் மனித முகமும் படைத்த பதஞ்சலி முனிவருடைய கடுமையான விஷ மூச்சுக்காற்றுப்பட்ட அனைத்தும் சாம்பலாகிடும். அதனால இவர் தன்னுடைய சீடர்களுக்கு அசரீரியாகவே உபதேசம் செய்வார். ஒரு சமயம் தாம் இயற்றிய யோக சூத்திரம் அப்படிங்கிற நூலை தம்முடைய சீடர்களுக்கு நேருக்கு நேராக உபதேசிக்க நினைச்சாரு பதஞ்சலி முனிவர். கௌடபாதர் அப்படிங்கிற சீடர் மட்டும் பதஞ்சலி முனிவர் ஏவிய பணிக்காக வெளியே போயிட்டார். பதஞ்சலி முனிவர் தமக்கும் சீடர்களுக்கும் இடையில ஒரு கனமான திரையை போட்டு திரைக்கு பின்னாடி அமர்ந்து உபதேசத்தை ஆரம்பிச்சாரு. சீடர்கள் இத்தனை நாளா அசரீரியா ஒலித்த குருவுடைய குரலை கேட்டு ரொம்ப மகிழ்ந்தாங்க. பதஞ்சலி முனிவர்கிட்ட இருந்து வந்த கருத்து மழையில திக்குமுக்காடிய சீடர்களுக்கு இந்த கம்பீரமான குரலுக்கு உரிய குருநாதருடைய திருமுகத்தை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஆவல் ஏற்பட்டுச்சு. இதனால அவங்க திரைய நீக்குனாங்க. அடுத்த கணமே ஆதிசேஷனுடைய கடுமையான விஷக்காற்று தீண்டி அங்கிருந்த அத்தனை சீடர்களும் எரிஞ்சு சாம்பலானாங்க. அந்த சமயத்துல கௌடபாதர் வரதை பார்த்துட்டு பதஞ்சலி முனிவர் உடனே மானுட உருவத்துக்கு மாறினார். கௌடபாதர் கிட்ட, நீ மட்டும்தான் என்னுடைய சீடருங்கிறது விதிங்கிறதுனால உனக்கு சகல கலைகளையும் கற்றுத்தரேன்னு சொன்னார். அதுபடி கௌடபாதருக்கு அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பதஞ்சலி சித்தர் ஆதிசேஷ அவதாரத்துல ஆனந்த தரிசனம் கண்டு சிதம்பரத்துல ஜீவசமாதி அடைந்தார்.